ஒர்க் ஆகல. Reason being there was a circuit ஒரு ஓவர் ஹீட்டிங்னாலையும் வென்டிலேஷன் இல்லைனாலையும் ஒரு ட்ரிப்பாக சிசிடிவியே ஒர்க் ஆகல. கொஞ்சம் 20 மினிட்ஸ்க்கு 6:17லேருந்து ஆரம்பித்து 6:43 வரைக்கும் ஒர்க் ஆகல.
எவ்வளோ எவ்வளோ எல்லாமே 160 சிசிடிவி ஒர்க் ஆகலையா?
20 மினிட்ஸ். ஆமாங்க, அந்த ஒரு சிங்கிள் கனெக்ஷன் இருக்கும். அந்த கனெக்ஷன் வழியாக தான் எல்லாத்துக்கும் போகிறது. அந்த மாதிரி அந்த டெக்னிக்கல் பர்சன் வந்து உடனடியே நானும் அங்கே போனேன். நான் அங்கே போய் அந்த டெக்னிக்கல் பர்சன் வந்து இமீடியட்டாக ரெக்டிஃபை பண்ணாங்க. But it took around 20 minutes.
Madam, அந்த 20 நிமிஷம் ஃபுட்டேஜ் அத்தனையும்.
madam, அந்த 20 நிமிஷமும் அப்போ எந்த பதிவுகளும் இல்லையா மேடம்?
இல்லை, சிசிடிவியே பிளாக் அவுட் ஆயிடுச்சு.
இல்லை, அப்போ அந்த 20 நிமிடமும் எந்த பதிவுகளும் இப்போ சேவ் ஆகல.
இல்லை,
டெக்னிக்கலாக அது என்ன போடுறாங்க?
ஓவர் ஹீட்டிங், வென்டிலேஷன் இல்லை, அதனால சர்க்கியூட் ஷார்ட் சர்க்கியூட் மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ என்ன ஆக்ஷன் எடுத்து
அது இமீடியட்டாக எடுத்துட்டு அது வென்டிலேஷனுக்காக கூலர்ஸ் வச்சுட்டோம், அது ஓப்பன் பண்ணி வச்சுட்டோம். ஸோ that அந்த பர்டிகுலர் ஸ்விட்சில் வந்து எந்த ஹீட்டும் இருக்கக்கூடாதுன்றதுக்காக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
பொலிட்டிக்கல் பார்ட்டி எல்லாம் பார்க்குறேன் அப்படின்னு இருக்காங்க மேடம். அவங்களை கூட்டிட்டு போய் காமிக்க போறீங்களா இல்லை?
அதுதான் நான் சொன்னேன் உங்களுக்கு, அதுதான் சொன்னேன் உங்களுக்கு. இன்கேஸ் அவங்க விருப்பப்பட்டா என்கிட்ட சொல்லிட்டாங்களோ வரேன் அப்படின்னு சொன்னாலும் இன்னைக்கு வந்து 4 மணிக்கு வரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள உள்ள அழைச்சிட்டு போய் காட்டுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். 100% அதில் செக்யூரிட்டி ப்ரீச் ஆக வாய்ப்பே கிடையாது. ரீசன் பீயிங் நான் சொன்னது அதுதான். ஃபர்ஸ்ட் சீலு, அந்த லாக்ல வந்து சீல் இருக்கு. அந்த சீல் மேலே எங்களோட சீல் மட்டும் கிடையாது, அதில் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் ரெப்ரஸன்டேட்டிவ் அவங்களோட சீலும் வச்சிருக்காங்க, அடையாளம் வச்சிருக்காங்க. ஒன்று அவங்களோட ரிங்கை வச்சிருக்கலாம், காயினை வச்சிருக்கலாம், இந்த மாதிரி பல பேர் வச்சிருக்காங்க. That is one thing. ரெண்டாவது அது பாதுகாக்கிறது வந்து உள்ள அந்த ஸ்ட்ராங் ரூம் பக்கத்தில் பாதுகாக்கிறது வந்து சிஏபிஎஃப் படை. That is not local police, அது வந்து சென்ட்ரல் மத்திய பாதுகாப்பு படை அப்படின்னால அதை தாண்டி வரதுக்கு முன்னாடி செகண்ட் ரவுண்ட் வந்து special battalion and third round வந்து லோக்கல் போலீஸ். ஸோ வந்து செக்யூரிட்டி ப்ரீச் ஆகிறதுக்கு 200% வாய்ப்பு இல்லைங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.